வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லி அதை பற்றி பார்ப்போம். அதாவது ரஜினிகாந்த் நடித்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ண படம் தான் கூலி. இது வந்து ரொம்ப வந்து எதிர்பார்ப்பாக இருந்தது இது வந்து படம். ஏன்னா ரஜினிக்குன்னு சில அவங்க ஃபேன்ஸ் இருப்பாங்க, எதிர்பார்ப்பு இருக்கும். படம் ரிலீஸ் ஆகுதுனாவே ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். லோகேஷ்க்கும் பார்த்தீங்கன்னா தனியாக ஃபேன்ஸு ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ அவர் படமும் நல்லா வந்து எல்லோரும் சக்ஸஸ் கொடுத்துருக்குறாரு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் வந்திருக்குங்கிறப்ப எதிர்பார்ப்பு வந்து கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஆமீர் கான், உபேந்திரா, ஷோபின், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் இவங்களாம் நடிச்சுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அனிருத் மியூசிக், இதெல்லாம் எல்லாம் சேர்றப்ப வந்து அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஆமீர் கான் எப்படிப்பட்ட நடிகர், நா நாகார்ஜுனலாம் பார்த்தா ஒரு மாஸ் ஹீரோ. அப்படி உபேந்திரா, அதே மாதிரி ஷோபின் இவங்கெல்லாம் இருக்கிறப்ப நாகார்ஜுன்லாம் பார்த்தீங்கன்னா வில்லன் மாதிரி தெரியுது. அவர் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கிறாரு தெலுங்குல. அவர் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு வில்லனாக நடிக்கிறாருன்னா அவர் வந்து எப்படி வந்து கண்டிப்பாக அந்த படத்தோட கதை, அவர் கேரக்டர்லாம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியும். அதனால தான் வந்து ஒரு இந்த படத்தில் வந்து ஒத்துட்டு இருக்காரு. ட்ரைலர் வந்து ஆரம்பிக்கிறப்பே வந்து நாகார்ஜுனா வாய்ஸில் தான் ஆரம்பிக்குது. அவர் பேசுகிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் சிகப்பு மனிதன் சொல்லி ரஜினி நடிச்சிருப்பாரு, எஸ் ஏ சந்திரசேகர் அவரோட டைரக்ஷனில். அந்த படம் தான் லாஸ்ட்டாக வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்தது. அதில் தான் வந்து ஃபர்ஸ்ட் அதில் தான் வந்து ஏ சர்டிஃபிகேட் வந்தது லாஸ்ட்டாக ரஜினி படத்துக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நியூஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் தீன்னு ஒரு படம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்தில் வந்து ஹார்பர் கூலியாக நடிச்சிருப்பார் ரஜினிகாந்த். அதே மாதிரி அதே மாதிரி இந்த படத்துலையும் வந்து ஒரு தீ படம் மாதிரி இந்த படத்தையும் வந்து ஹார்பர் கூலியாக தான் நடிக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ். சத்யராஜுக்கும் ரஜினிக்கும் ஒரு முரண்பாடு இருந்தது கருத்து. ரஜினி சத்யராஜ் அவர்கள் நிறைய தடவை பேசி நம்ம பார்த்துக்கோம், நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அவருக்கும் இவருக்கும் வந்து எவ்வளோ முரண்பாடு இருக்கு கருத்து கரு அதாவது ரஜினி சொல்லலை, சத்யராஜ் அவர்கள் சொல்லி கேட்டிருக்கோம். ஒரு ஒரு முரண் இருந்தது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும். அப்படி இருக்க சமயத்தில் அவரு கூட வந்து நடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நடிகர் வந்து சத்யராஜ் வந்து இந்த படத்துல வந்து ரஜினி கூட நடிக்கிறார் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். அதுவும் ரொம்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு இந்த படத்துக்கு. அது இல்லாமல் அதில் வந்து ஃப்ரெண்டாக நடிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஸ்ருதிஹாசன் வந்து அவர் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்றப்ப, உனக்கு அப்பா, ஆனால் வந்து எனக்கு வந்து அவன் நண்பன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த நண்பன் சொல்றப்ப நம்மளுக்கு அந்த தளபதி ஞாபகம் வருது. அதே மாதிரி தேவா படம், அந்த படம் எல்லாம் அந்த இது வருது. அதெல்லாம் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிப்பை உட்காந்து யோசனை பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு அந்த அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. இவர் வந்து அந்த சத்யராஜ் இவரும் ஃப்ரெண்டு மாதிரி ஃப்ரெண்டு கேரக்டர் நடிச்சுக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பாசிட்டிவ் கேரக்டர். அதே மாதிரி வந்து அந்த ஷோபினும் ஒரு பாசிட்டிவ் கேரக்டராக தெரியுது. மற்றவங்களாம் நெகட்டிவ் கேரக்டர்ஸ் மாதிரி தெரியுது. இது ஒன்று. அதே மாதிரி இவர் சொல்லியிருக்கிறாரு, ஆமீர் கான் சொல்லியிருக்கிறாரு, படம் ஃபுல்லாக வந்து நான் வர மாதிரி இந்த படத்தில் எனக்கு கேரக்டர் இருக்குது பண்ணியிருக்காரு லோகேஷ்ன்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் எலிமெண்ட் இருக்குமோ, டைம் ட்ராவல் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எப்படின்னா ஒரு இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் காமிக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேரு அதில் ஒயர்லாம் கரெக்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ அதனால ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் எலிமெண்ட் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது ஒன்று. அடுத்தது வந்து அம் அ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் காமிக்கிறப்ப, அந்த பழையபடி பார்த்தீங்கன்னா, அந்த பரட்டை தல, இந்த பீடி குடிக்கிறது, அவர் லுக்கு அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பழைய ரஜினி பார்க்குற மாரி ஞாபகம் வருது நம்மளுக்கு. அ ஸோ ரொம்ப நல்லா இருக்க மாரி தான் பார்க்குறப்பயே தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எல்சியூல இருக்குமா அப்படிங்கிற மாரி இருக்குது. ஆனா லோகேஷ் சொல்லியிருந்தாரு, எல்சியூல இது கிடையாது இந்த படம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாரு ஒண்ணு அது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அ அனிருத் மியூசிக் நம்ம கேட்கவே வேணாம். ஏற்கனவே சாங்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பயங்கரமா இருந்தது. அதே மாரி படத்துலயும் வந்து ரொம்ப வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியா இருக்கு. அனிருத் மியூசிக் நாம கேட்கவே வேண்டாம். ஸோ அதுவும் வந்து பட்டைய கலப்புங்கிறது டவுட்டே கிடையாது. ஆனா அந்த ட்ரெய்லரும், அந்த மியூசிக்கும் கொஞ்சம் சட்டிலா இருக்கிற மாரி இருந்தது. ஹைப்பா இல்லாம கொஞ்சம் சட்டிலா இருக்கிற மாரி ஒரு ஃபீலிங்கு. ஏன்னா, மேபி படத்துல வந்து ரொம்ப பிரம்மாண்டமா காட்டலாம் அப்படிங்கிறனால அப்படி இருக்கும்னு தோணுது. ஸோ ஒவ்வொரு கேரக்டரும் வந்து உபேந்திரா அவரும் சொல்லணும். அவரும் கன்னடா ஆர்டிஸ்ட். அவரும் பார்த்தீங்கன்னா, அந்த சத்தியம் அப்படிங்கிற படத்துல விஷால் கூட நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அ நெறைய பேர் அவருக்கு தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்த நடிக்கிறாரு. ஸோ அவர் கேரக்டரும் ரொம்ப நல்லா இருக்க மாரி தான் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கேரக்டரும் பார்க்குறப்ப அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா, அ படம் பார்க்கணும் அப்படிங்கிற ரொம்ப ஆவல ஜாஸ்தி தூண்டுற மாரி இருக்கு. அ விக்ரம் படம் வந்தது. அதுல பார்த்தீங்கன்னா, கமல் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அவருடைய கேரக்டர் எப்படி நடிப்பு இருக்கும்னு நமக்கு தெரியும். அதுவும் இருந்தது படத்துல. அதே மாரி லோகேஷ் கனகராஜ் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த ஸ்டைலும் படத்துல இருந்தது. ஸோ ரெண்டு காம்பினேஷன் சேர்ந்து ரொம்ப நல்லா இருந்தது படம். அதே மாரி இதுலயும் வந்து ரஜினிய வச்சு எப்படி பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறப்ப ரொம்ப எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்குது. கண்டிப்பா வந்து எல்லாமே வந்து ரொம்ப வந்து எதிர்பார்ப்போட தான் இருப்பாங்க அதுல. ஸோ இது மாரி தான் ஒரு கூலின்னாவே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து ஹார்பர் கூலி இருக்காரு பார்த்தீங்களா? அத வச்ச கதை தான் தெரியுது. ஆனா அது எப்படி போகுது? என்னங்கிறது புரியல நம்மளுக்கு. ஸோ அந்த படம் வந்தோன தான் வந்து நம்மளுக்கு தெரியும். அது வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அவ்வளோதாங்க இதுல. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ நம்ம வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு காத்துட்ருக்கோம். அடுத்த நாள் ஃபிஃப்டீன்த். ஸோ நெறைய லீவ் வருது வரிசையா. ஸோ வந்து எல்லாருமே வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வந்து போறதுக்கு ரெடியா இருப்போம். நானும் போவேன். போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து அந்த படத்தோட வந்து ரிவ்யூ சொல்றேன். அ அதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.